புதுதில்லியில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது சரக்கு சேவை வரி குழும கூட்டத்தில் ஜிஎஸ்டி அடுக்குகளை நான்கிலிருந்து இரண்டாக குறைக்க முடிவெடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மறுசீரமைக்கப்பட்ட ஜிஎஸ்டி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஐந்து மற்றும் பதினெட்டு என்ற இரண்டு விகிதங்களில் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. பனிரெண்டு மற்றும் இருபத்தி எட்டு விகிதங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதனால் பெரும்பாலான பொருட்களின் விலை குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர், போக்குவரத்து தொழிலில் ஈடுபட்டுள்ளோர், வணிகர்கள், சிறு தொழில் செய்வோர் இந்த குறைக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி விகிதத்தை வரவேற்றுள்ளனர்.
பாக்கு விவசாயமாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், மாட்டு தீவனமாக இருக்கட்டும் போன்ற உபகரணங்கள் வாங்கி விற்பனை செய்து வருவதால் எங்களுக்கு மிகவும் எளிதாக உள்ளது. ஏன்னா ஒரு சில தீவனங்கள், மாட்டு தீவனங்கள்லாம் இப்போ ஜிஎஸ்டி ஜீரோ ஸ்லாப்ல வந்திருக்குது. நம்ம விவசாயிகளுக்கு ஒரு முழு முதுகெலும்பாக இந்த பால் உற்பத்தி தொழிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஜிஎஸ்டி ஸ்லாப்ல ஜீரோ பர்சன்ட் வந்தது மிகவும் வரவேற்கிறோம்.
நிறைய பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டியினுடைய வரியை வந்து குறைச்சதா நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலே அது வந்து வரவேற்கத்தக்க ம- விஷயம். உதாரணத்துக்கு பேனா, பென்சில் இந்த மாதிரியான பொருட்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக குறைச்சிருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அன்றாட தேவைக்கான பால், அது சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு வந்து பன்னெண்டுலேருந்து அதுக்கும் அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களது போன்ற கார் பழுது நீக்கும் பணிமனையில் உதிரி பாகங்களுக்கு வரி வரிச்சலுகையானது இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பின் காரணமாக பழுது நீக்கும் கருவிகளினுடைய உபகரணங்கள் விலை குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே வாகனங்கள் இனிமேல் வருங்காலங்களில் வந்து வாகனங்கள் நிறைய வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வரி குறைப்பு செய்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் அறிவிப்பினை வெளியிட்ட மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபாவளி பரிசு அளிக்கப் போகிறேன் என கூறியுள்ளார்கள். அதுபோலவே நேற்று நடந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் பொதுமக்களுக்கும் மற்றும் நடுத்தர மக்கள், ஏழை இல்லத்தர இல்லத்தரசிகளுக்கு வாஷிங் மிஷின்லாம் மிக விலை குறைப்பு குறைப்பதாக கூறியுள்ளார்கள். நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் குறைத்தால் மிகப்பெரிய விலை குறைப்பு வரும் என தெரிகிறது. ஆகவே நமது பாரத பிரதமர் அவர்களுக்கும் நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மிக நன்றி நன்றி.
ஜிஎஸ்டி குறைப்பு மற்றும் சீர்திருத்தங்கள் தொடர்பான மத்திய அரசின் முடிவு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதனால் மக்களின் வாழ்க்கை மேம்படுவதோடு சிறிய வர்த்தகர்கள் வணிகம் செய்வதை எளிமையாக்கியுள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.